மணி என்ன? ஆ சொல்லுண்ணே.
எங்கம்மா இருக்க?
அது மார்க்கெட் போயிட்டு இருக்கேன்.
நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வாயேன்.
அண்ணா ஏதாவது ப்ராப்ளமா?
நீ நேர்ல வா, நான் சொல்றேன் வா.
சரிண்ணே. அண்ணா என்னண்ணாச்சு?
நீ ஏம்மா இவ்வளவு பதட்டமா ஓடியார?
நீ தானே ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி பேசுன.
ஐயோ, இன்னைக்கு நியூ இயர்ல உன்னை சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு கூப்பிடலான்னு தான் உனக்கு கால் பண்ணேன். உன்னையும் உங்க அண்ணனையும்.
அண்ணே விளையாடுறியாண்ணே? அவனையே என்ன கூப்பிட்ட? பிரச்சனை பண்ணுவானே.
நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ வா.
அண்ணா புரியாம பேசுறேனே நீ.
அதெல்லாம் அதெல்லாம் என்ன பண்ண போறான் அவன்? நான் தான் இருக்கிறேன்ல, உனக்கு என்ன பயம் இப்போ? யோசிக்காமாமா வா போலாம் வா.
அண்ணே.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? உட்கார் வா.